அண்ணா பல்கலைக்கழக பெண் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கையெழுத்திட்டு வெளியிட்ட அறிக்கையை துண்டு பிரசுரமாக தமிழக வெற்றி கழகத்தின் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி சார்பில் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் விருத்தாசலம் அரசு கொளஞ்சியப்பர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அண்ணா பல்கலைக்கழக பெண் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கையெழுத்திட்டு வெளியிட்ட அறிக்கையை துண்டு பிரசுரமாக தமிழக வெற்றி கழகத்தின் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி சார்பில் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் விருத்தாசலம் அரசு கொளஞ்சியப்பர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அண்ணா பல்கலைக்கழக பெண் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கையெழுத்திட்டு வெளியிட்ட அறிக்கையை துண்டு பிரசுரமாக தமிழக வெற்றி கழகத்தின் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி சார்பில் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் விருத்தாசலம் அரசு கொளஞ்சியப்பர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அண்ணா பல்கலைக்கழக பெண் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கையெழுத்திட்டு வெளியிட்ட அறிக்கையை துண்டு பிரசுரமாக தமிழக வெற்றி கழகத்தின் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி சார்பில் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் விருத்தாசலம் அரசு கொளஞ்சியப்பர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அண்ணா பல்கலைக்கழக பெண் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கையெழுத்திட்டு வெளியிட்ட அறிக்கையை துண்டு பிரசுரமாக தமிழக வெற்றி கழகத்தின் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி சார்பில் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் விருத்தாசலம் அரசு கொளஞ்சியப்பர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அண்ணா பல்கலைக்கழக பெண் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கையெழுத்திட்டு வெளியிட்ட அறிக்கையை துண்டு பிரசுரமாக தமிழக வெற்றி கழகத்தின் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி சார்பில் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் விருத்தாசலம் அரசு கொளஞ்சியப்பர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.